அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய பகுதியில கடித இலக்கியம் குறித்து பார்க்கலாம். கடிதங்கள் நம்மளுடைய ஒரு செய்தியை பிறருக்கு தெரிவிக்க பயன்படுத்துறதான் கடிதங்கள். மன்னர் காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு செய்தி தெரிவிக்கணும்னா கடிதங்கள் மூலியமா தெரிவிக்கக்கூடிய வழக்கங்கள் இருந்துட்டு வருது. இன்றைய காலகட்டங்கள்ல விரைவான உலகம், அதனால நம்ம என்ன பண்றோம், உடனே ஒரு செய்தியை அலைபேசி மூலியமா அழைத்து சொல்லிடுறோம். ஆனா அன்றைய காலகட்டங்கள்ல அந்த வசதியெல்லாம் இல்லை. கடிதங்கள் தான் மிக முக்கிய பங்காற்றிருக்குது. அப்படி கடிதங்கள் எழுதினவங்க அவங்களோட அதுல என்னென்ன எழுதினாங்க அப்படிங்கிற குறிப்பை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. நேரு அவங்களுடைய மகள் இந்திராவுக்கு எழுதிய கடிதங்கள் குறித்து பார்க்கலாம். அதுல அவர் குறிப்பிட்டிருந்த தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. அவங்க 1922 முதல் 1964 ஆண்டு வரை 42 ஆண்டுகள் தன்னோட மகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. விசுவா பாரதி கல்லூரி அப்படிங்கிறது மேற்கு வங்காளத்துல சாந்தி நிகேதன் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அல்மோரா சிறை அப்படிங்கிறது உத்தராஞ்சல்ல இருக்குது. சிறையில இருந்துட்டே தான் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய மகளுக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதுல அவர் குறிப்பிட்ட குறிப்புகள் பத்தி பார்க்கலாம். பிளேட்டோவின் புத்தகங்கள் சிந்தனையை தூண்டுபவை. பிளேட்டோவோட புத்தகங்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய சிந்தனையை தூண்டுபவையா அமையக்கூடியது அப்படின்னு சொல்லி தன்னோட மகளுக்கு இந்த விவரங்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. கிரேக்க நாடகங்கள் நம் ஆர்வத்தை தூண்டுபவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் உலகில் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிறவங்க ஆங்கில நாடகாசிரியர், மில்டன் ஆங்கில கவிஞர், பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர், காளிதாசர் வடமொழி நாடகாசிரியர். இவங்களோட நூல் சாகுந்தலம். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர், பெர்னார்ட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். நேருக்கு பிடித்தமான ஒரு நபர் அப்படின்னா பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். அவர் ஒரு சிந்தனையாளர். பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். இந்த கேள்வி கூட வரலாம், நேருவுக்கு பிடித்தமான நபர் யார் அப்படின்னு சொல்லி. 1000 முகங்கள் கொண்ட வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லி நேரு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம காந்தியடிகள் தன்னோட கடிதத்துல கூறிய செய்திகளை எல்லாம் பார்க்கலாம். இவர் ஒரு கல்வி மாநாட்டுல உரையாற்றி இருப்பாங்க. அந்த உரையை தான் நம்ம பாடப்புத்தகத்துல கடிதமா எடுத்து போட்டிருப்பாங்க. இது 7ஆம் வகுப்பு பழைய சமச்சீர் பாடப்புத்தகத்துல இருக்கக்கூடிய பகுதி. நீங்க வேணா போய் அதில் பார்த்துக்கலாம்.
மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் அவரது தாய்மொழி பேச்சு தங்கத்தை போல ஒளி வீசுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதன் மூலியமா தாய்மொழி கல்வி மூலமா தான் நம்மளுடைய கருத்துக்களை எளிமையாகவும் விரைவாகவும் ஆழமாகவும் புரிந்து கொண்டு பிறருக்கு எளிமையா எடுத்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாரு. வேலை தெரியாத ஒரு தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டான் என்ற பழமொழியை யார் கூறினார்? காந்தியடிகள். அதாவது வேலையை கத்துக்காத ஒருவன் என்ன சொன்னானா, இந்த இயந்திரம் சரியா இயங்கல அப்படின்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாரு? காந்தியடிகள். 1917 புரோச் நகர்ல இரண்டாவது கல்வி மாநாட்டுல காந்தியடிகள் தலைமை உரை நிகழ்த்தியிருக்கிறாரு. தாய்மொழி மூலம் நமக்கு கல்வி அளிக்கப்பட்டிருந்தா நம்மிடையே பல போஸ்களும் ராய்களும் தோன்றி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க போஸ் அப்படின்னா ஜெகதீஷ் சந்திர போஸ், ராய் அப்படின்னா BC Rai, PC Rai. சரிங்களா? ஜெகதீஷ் சந்திர போஸ் யாருன்னா தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படிங்கிறத உலகத்துக்கு சொன்னாங்க போஸ். ராய் வந்து ஜூலை 1 அவரோட பிறந்தநாளை நம்ம என்ன பண்றோம், தேசிய மருத்துவர் தினமா கொண்டாடுறோம். அந்த அளவுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு சாதனையாளர். உலகம் உய்ய உற்ற வழி இருக்கின்றதாக கூறிய நூல் சத்திய சோதனை. சத்திய சோதனை அப்படிங்கிறது காந்தியடிகளோட தன் வரலாற்றை கூறக்கூடிய நூல் சத்திய சோதனை. தாகத்திற்கு நீர் தரதுனால ஒன்றுமில்லை, நமக்கு தீமை செய்தவருக்கும் நம்ம என்னதான் பண்ணணும், நன்மையே செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னவர் அப்படின்னு ஒரு குஜராத்திய பாடல் காந்தியடிகளுக்கு இன்னா செய்யாமை கருத்து குறித்து அவங்களுக்கு உணர்த்தி இருக்குது. தாகத்திற்கு நீர் தருவதில் ஒன்றுமில்லை, தீமை செய்தவருக்கும் நன்மையை செய், உண்மை பொருண்மை, அதுலதான் உண்மை பொருண்மை உண்டு என்ற குஜராத்திய பாடல் காந்திக்கு இன்னா செய்யாமை. இன்னா செய்யாமைன்னா நமக்கு ஒருத்தவங்க தீமை செய்யறாங்கன்னா நம்மளும் அவங்களுக்கு என்ன தீமை செய்ய வேண்டியங்கிறதே இல்லை, நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணணும், நன்மையே திருப்பி செய்யணும், அதுதான் நல்லது, அதுதான் இன்னா செய்யாமை அப்படிங்கிறது வந்து. அப்படி இன்னா செய்யாமையை அகிம்சைய காந்தியடிகளுக்கு உணர்த்திய ஒரு குஜராத்திய பாடலோட பொருண்மை இது. சிறுவன புதிர்பத்தி அப்படிங்கிற நாடக நூலை காந்தியடிகள் படிச்சுட்டு தாமும் இந்த மாதிரி பெற்றோரிடம் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. ஹரிச்சந்திரன் நாடகத்தை படிச்ச பிறகு தாம் ஒரு பொய் பேசாத உண்மையான சத்தியவானாக இருக்க வேண்டும் அப்படின்னு உறுதி எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. தீயவனை எதிர்க்காதே, அவனிடமுள்ள தீமையை எதிர்த்து நில். அதாவது தீமை செய்யறவனை எதிர்த்து நிக்காத, அவன் செய்யற தீமையை எதிர்த்து நில், அதுதான் என்னது, அந்த தீமை அழிவதற்கான வழி. அந்த தீயவன் வந்து ஒரு அறியாமையினால அந்த தீமை செய்யலாம், ஆனா அந்த தீமையவே நம்ம ஒழிச்சிட்டா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த வழியில அவங்க போக மாட்டாங்க இல்லைங்களா? அதனால அவனை எதிர்க்காத, தீயவனை எதிர்க்காதே, அவனிடமுள்ள தீமையை மட்டும் எதிர்த்து நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகைவனிடமும் அன்பு பாராட்டு அப்படிங்கிறது இயேசுநாதரோட மலை சொற்பொழிவுல நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கருத்து. பகவத்கீதை பகவத்கீதையை படித்ததன் மூலமா மன உறுதியை பெற்றிருக்கிறாரு காந்தியடிகள். ரஷ்ய நாட்டு அறிஞர் டால்ஸ்டாய் எழுதிய உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு அப்படிங்கிற நூல் வந்து காந்தியடிகளுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. டால்ஸ்டாய் வந்து அந்த நூல்ல இன்னா செய்தார்க்கும் அப்படிங்கிற திருக்குறளை வந்து மொழிபெயர்த்து அங்கு எழுதியிருந்திருக்கிறார். அதை படித்த காந்தியடிகள் தமிழ் மீதும் திருக்குறள் மீதும் பற்றுக்கொண்டு இருக்கிறாரு. மனிதனோட நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதாது. மனிதனோட லட்சியம் அப்படிங்கிறது உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதாது, அதை அடையக்கூடிய வழிமுறைகளும் என்னதாக இருக்கணும், உண்மையானதாகவும் பிறருக்கு துன்பம் தராததாக தூய்மையானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது நம்ம இந்த லட்சியத்தை அடைய முடியல, அதனால நம்ம இந்த குறுக்கு வழியில போய் இதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்றாங்க. வன்முறையை வன்முறையால் வெல்ல நினைப்பது தீயை தீயால் அணைக்க முற்படுவது போன்றது என்று கூறினார். அதாவது ஒரு சண்டைய சண்டையாலேயே தீர்க்க முடியாது. சண்டையை என்ன பண்ண முடியும், ஒரு அமைதியால, ஒரு எடுத்து சொல்லுதல் மூலியமா, விவரித்துரைத்தல் மூலியமா தான் சரி செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு வன்முறையை வன்முறையால வெல்ல முடியாது. நெருப்பை நீரால் தான் அணைக்க முடியிற மாதிரி வன்முறையை அன்பு, அருள் ஆகிய அறவழிகளில் தான் தடுக்க முடியும். அறவழியை பின்பற்றி பெறுகிற விடுதலை தான் நமக்கு என்ன பண்ணும், நிலைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து கூறியிருக்கிறாரு. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு கூறியவர் சர் வின்ஸ்டன் சர்ச்சில். Winston Churchill. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என்று கூறியவர் வின்ஸ்டன் சர்ச்சில். என்னை பொறுத்தவரை தேசாபிமானமும் மனிதாபிமானமும், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் தேசாபிமானமும் மனிதாபிமானமும் ஒன்றுதான். நான் வந்து ஒரு தேசபக்தன். நான் ஒரு தேசபக்தனா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஒரு நல்ல மனிதனா இருப்பதுதான். அதற்கு மேலும் நான் ஒரு மனிதாபிமானியா இருக்கிறங்காட்டி தான் நான் என்ன பண்றேன், ஒரு நல்ல தேசபக்தனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாவற்றுக்குமே அடிப்படை, ஒரு மனித வாழ்க்கைக்கு அடிப்படையானது எதுதான் சொல்றாங்க, மனிதாபிமானத்தோட மனிதனாய் இருப்பதுதான் அடிப்படை, அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு காந்தியடிகள் சொல்றாரு. குஜராத்தியனாக இருப்பதை காட்டிலும் இந்தியனாக இருப்பதை காட்டிலும் மனிதனாக இருப்பதே பெருமைக்குரியது என்று எண்ண வேண்டும் என்றார். அதாவது நமக்கு மொழி, நாடு, இனம் இதையெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணணும், முதல்ல ஒரு மனிதனா இருக்கணும், அதுதான் வந்து பெருமைக்குரியது, அதன் பிறகுதான் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. உலகோர் அனைவரும் ஒரு குறிக்கோளுடைய மனிதனா இருந்துட்டா உலகமே ஒரு நல்ல சமுதாயமா உருவாகும் அப்படிங்கறத காந்தியடிகள் சொல்றாரு. அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள், ஒரு நல்ல குறிக்கோள், அதை அடைவதற்கான ஒரு சிறந்த தொலைநோக்கு பார்வையும் இருந்துவிட்டா என்னவாயிரும், இந்த உலகமே நல்லபடியா ஆயிரும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொல்றாங்க.
இளைஞர்களின் உள்ளத்தில் நாட்டுப்பற்று, தெய்வப்பற்று, மொழிப்பற்று வளரும் வகையில் கல்வி அமையதல் வேண்டும். அதாவது ஒரு கல்வி அப்படிங்கிறது ஒரு இளைஞனோட, ஒரு சிறுவனோட மனசுல நாட்டுப்பற்று, தெய்வப்பற்றும், மொழிப்பற்றும் வளரும் வகையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்றைய கல்வி முறை எப்படி இருக்குது அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. தென்னாப்பிரிக்கால இந்தியருக்கு எதிரான கருப்பு சட்டங்களை காந்தியடிகள் கொளுத்திட்டாங்க. அதனால சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது தென்னாப்பிரிக்கால கருப்பர் இனத்திற்கு எதிராக நிறைய எதிர்ப்புகள் நடக்கும். அதையெல்லாம் எதிர்த்து போராடி அந்த சட்டங்களை எல்லாம் கொளுத்திட்டாரு. அதனால அவங்கள வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. அப்படி அங்க சிறையில் அடைக்கப்பட்ட போது அவர் தைத்த செருப்பை அங்க யாரு அவங்கள சிறையில் அடைச்சாங்களோ, அதாவது காந்தியடிகளை யாரு சிறையில் அடைச்சாங்களோ அவங்களுக்கே பரிசா கொடுக்குறாங்க. அதாவது அவரை சிறையில் அடைத்த ஆளுநரான ஸ்மட்ஸுக்கே பரிசா வழங்குறாரு. அதுதான் எனது காந்தியடிகளோட அந்த அன்பு மனது, அகிம்சை மனது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 1948ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 31ஆம் நாள் அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரு. தமிழ்நாட்டுல காந்தி என்னென்னவெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். காந்தியடிகள் முதன் முதலா சென்னைக்கு வந்த ஆண்டு 1919 தான் வந்திருக்காங்க. ரவுலட் சட்டம் எதிர்ப்பு பற்றிய ஆலோசனை கூட்டத்தை வந்து ராஜாஜி வீட்டுல நடத்தியிருக்காங்க. அப்ப காந்தியடிகள் ராஜாஜி வீட்டுக்கு போய் இந்த ரவுலட் சட்டம் எதிர்ப்பு பற்றிய ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காரு. பாரதியார் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல காந்தியடிகளை பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூப்பிடுறாங்க. அப்ப ஆனா காந்தியடிகளுக்கு வந்து வேறொரு கூட்டம் இருந்ததால அங்க வர முடியல. பாரதியாரோட அழைப்பை ஏற்று அங்க வர முடியல. ஆனா மகாகவி பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு சொன்னவங்க வந்து ராஜாஜி. மகாகவி பாரதியார் தமிழ்நாட்டின் சொத்து என்றவர் ராஜாஜி. மகாகவி பாரதியாரை இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொன்னவங்க காந்திஜி. பாரதியாரை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னவங்களும் காந்தி தான். மகாகவி பாரதியாரை இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொன்னவங்களும் காந்தியடிகள் தான். பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவங்களும் காந்தியடிகள் தான். காந்தியடிகள் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல வந்து மதுரைக்கு புகை வண்டினா ரயில் வண்டி, ரயில்ல வர்றாங்க, ரயில் பயணம் மூலியமா. அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்களோட ஏழ்மை நிலையை பார்த்து தன்னோட ஆடம்பர ஆடையை துறந்து ஒரு வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய ஆரம்பிச்சிருக்காங்க. காந்தியடிகளோட எளிமையான உடை மாற்றத்தில் பங்காற்றியது தமிழ்நாடு, அதுவும் முக்கியமா மதுரை மாவட்டம். காந்தியடிகள் வந்து மதுரையில் தங்கியிருந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து எல்லா மக்களும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்குது. அவர் மதுரையில் தங்கியிருந்த போது அப்படி அனைவரும் அந்த கோயிலுக்குள்ள போனாதான் நானும் என்ன பண்ணுவேன், மீனாட்சி அம்மையை வந்து தரிசிப்பேன் அப்படின்னு வந்து அவர் இருந்துட்டாரு. அப்படி எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கு அப்புறமா அவரும் போய் வழிபட்டுட்டு வந்திருக்காரு.
அதே மாதிரி குற்றால அருவி, அதாவது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றால அருவிக்கும் அனைவரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி மறுத்திருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் போனாதான் நானும் என்ன பண்ணுவேன், அந்த குற்றால அருவியில போய் குளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எல்லாத்துக்கும் அனுமதி தராங்க. அதுக்கப்புறமா இவரும் போய் நீராடுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, மனிதர்களிடம் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல காந்தியடிகள் உறுதியா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலமா நம்ம அறிஞ்சுக்கலாம். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலே வாழ்ந்த காலத்திலேயே தமிழ் மொழியை கற்க தொடங்கிட்டாரு. அப்படி தமிழ் கற்க ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு தான் முதன் முதல்ல தம்மை கவர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஜியு போப்போட தமிழ் கையேடு தான் தன்னை வந்து முதன் முதலா கவர்ந்து தமிழ் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழ்ல காந்திக்கு மிக பிடித்த நூல் அப்படின்னா திருக்குறள். 1937ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த இலக்கிய மாநாட்டுக்கு வந்து தலைமை வகிச்சிருக்கிறாரு காந்தியடிகள். அந்த மாநாட்டுல தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயரோட உரையை கேட்டு இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் சொன்னாரு. உ.வே. சாமிநாத ஐயர்கிட்ட நான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்றத இப்படி சொல்லிருக்காங்க. இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படிங்கிற ஆவல் உண்டாகிறது அப்படின்னு காந்தியடிகள் சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமானது, நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம நேருவோட கடிதங்கள் பற்றியும் காந்தியடிகளோட கடித கருத்துக்கள் பற்றியும் பார்த்தோம். நான் மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.